காணொலி பார்க்கக்கூடிய என்னோடய அண்ணன்மார்கள் என்னை தவறாக எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, உரிமையில் நீங்கள் நேரில் சந்திக்கும் போது என்னை ரெண்டு திட்டு திட்டினாலும் பரவாயில்ல, நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நான் என்ற அகந்தைய அது சங்கத்தில் இருக்கிறவங்களாக இருக்கட்டும், இல்லை சங்கத்தோட தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை இயக்கமாக இருக்கட்டும், இயக்கத்தோட தலைவர்களாக இருக்கட்டும், அந்த விஷயத்தை தயவு செஞ்சு விட்டுருங்க. இந்த இயக்கத்துக்கு பேர் கிடச்சிருமோ, இவருக்கு பேர் கிடச்சிருமோ, அவருக்கு பேர் கிடச்சிருமோ நினச்சிங்க அப்படின்னா நம்ம தோற்றுருவோம், நம்ம சமூகம் ரொம்ப பின்னோக்கி போயிடும். அதனால்
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூரில் முதுகுளத்தூர் வட்டார தேவேந்திர குல வேளாளர் சங்கம் அந்த முதுகுளத்தூர்லேயே மிகப்பெரிய ஒரு அதிர்வை ஏற்படுத்துச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதுவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், முதுகுளத்தூரில் இவ்வளோ பெரிய ஒரு கூட்டத்தை எந்த ஒரு அரசியல் கட்சியும் கூட்டலை. அதுவும் யாருக்கும் பணம் கொடுக்காம தன்னெழுச்சியாக காவல்துறையின் பல அடக்குமுறைக்கு நடுவில் காற்றாற்று வெள்ளம் போல் திரண்ட மக்கள், ஆண்களோட பெண்கள் தான் வேற லெவலாக இருந்துச்சு. அதாவது இந்த நிகழ்வு எப்படி நடந்ததுன்னு நான் சொல்லிடுறேன், மக்கள் எப்படி அதுக்கப்புறம் ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னு சொல்லிடுறேன். அதாவது டிசம்பர் 30ஆம் தேதி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து நடத்தணும் அப்படின்னு வந்து ஏற்கனவே தேதி வந்து அறிவிச்சிட்டாங்க. சரி, நாட்கள் குறைவாக இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதி ஒரு ஆலோசனை கூட்டமானது முதுகுளத்தூர் வட்டார சங்கத்தில் வந்து ஒரு கூட்டம் வந்து போடுறாங்க. நாள் வந்து நமக்கு குறைவாக இருக்குது, என்ன பண்ணலாம், 30ஆம் தேதி வைக்கிறோம்ன்றோம், நம்ம மக்கள் வந்து கூட்டம் அதிகமாக சேர்க்க முடியாமல் போச்சுன்னா இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மக்கள் வந்து ரொம்ப பின்தங்கின மாதிரி ஆகி போகும். அப்போ ஒரு விஷயத்தை தெளிவான வந்து நம்ம செய்யணும். எதுலேயுமே தேவேந்திர குல வேளாளர் சமூகம் குறைஞ்சது இல்லை அப்படின்றத வந்து எல்லாத்துக்கும் நம்ம காட்டணும் அப்படின்றத வந்து 28ஆம் தேதி வந்து கூடி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. எடுக்கும்போது என்ன செய்கிறாங்க அப்படின்னா, சரி நம்ம 30ஆம் தேதி நடத்துகிறது வந்து சரிப்பட்டு வராது, அதனால் என்ன பண்ணுவோம்னா ஜனவரி 18ஆம் தேதி வந்து மாற்றுவோம் அப்படின்னு வந்து அங்கே வந்துருக்கக்கூடிய எல்லாத்தையும் ஒரு ஆலோசனை பண்ணுறாங்க. ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. சரி, அப்போ 18ஆம் தேதியே வந்து நம்ம பண்ணுவோம் அப்படின்ற வந்து ஒரு மனதாக வந்து பார்த்திங்கன்னா முடிவு எடுக்கிறாங்க. சரி, 18ஆம் தேதி எடுப்போம், அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து நம்ம நடத்துவோம், இதுக்கு மக்கள் வந்து பெருந்திரளாக திரட்டுவோம், இதற்கு எல்லா கிராமங்களையும் நம்ம போய் சேருவோம் அப்படின்னு வந்து முடிவெடுத்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா 18ஆம் தேதியை முடிவெடுத்துட்டாங்க. அப்போ 28ஆம் தேதி அவங்க பேசின அந்த ஆலோசனை கூட்டம் நம்மளும் வந்து மீடியா சார்பாக வந்து ஒரு ஆள் அனுப்பிச்சுட்றோம். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போதைக்கு நம்ம என்ன அவங்க முடிவெடுத்துருங்கன்றத வந்து பொதுத்தளத்தில் பேச வேணாம், பேசி நம்ம வந்து கொண்டு போக வேணாம், அது நெருக்கோட்டில் பார்த்துக்கலாம் அப்படின்றத என்ன சொன்னேன். இன்றைக்கி நடந்த நிகழ்வு எதையுமே வந்து ஊடகங்களை போட வேணாம், அமைதியாக இருக்கட்டும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அதை அப்படியே விட்டுடுறாங்க. நம்மளும் அதை வந்து இது பண்ணலை. ஆனால் நம்ம ஒரு காணொலி மட்டும் பதிவு செய்கிறோம். அதாவது 30ஆம் தேதி நடக்கவிருந்த இந்த கண்டன ஆர்ப்பாட்டம், முதுகுளத்தூர் நடந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது நடக்கலை, அதனால் வந்து தேதி வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்குது. அது எந்த தேதின்றதை வந்து நம்ம சொல்கிறோம்னு சொல்லியிருக்காங்க அப்படின்றத மட்டும் நம்ம மூவேந்தர் மீடியாவில் காணொலி போட்டுட்டு அதை நம்ம நிறுத்திட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி வந்துருச்சு. வந்தோன்னே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த பொங்கல் நிகழ்வு, அடுத்தடுத்துன்னு நம்ம அடுத்த வேலைகள் ஆயிடுச்சு. அதனால் நம்ம வந்து காணொலி வந்து பதிவு செய்ய முடியல. அப்புறம் பொங்கல் டயத்தில் வந்து சொன்னாங்க, தம்பி 18ஆம் தேதி வந்து முதுகுளத்தூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்குது அப்படின்றத வந்து உங்களோட ஊடகங்களில் போடுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நம்ம பதிவு செய்ய முடியாத சூழல்கள். ஏன்னா 14ஆம் தேதி பொங்கல் வர ஆரம்பிச்சது, 14ஆம் தேதி 15ஆம் தேதி ஜல்லிக்கட்டு வர ஆரம்பிச்சிருது. அடுத்தடுத்து அந்த நிகழ்வு ஊர் நிகழ்வுங்கிறனால நம்ம பிஸியாக இருக்க நம்ம பதிவு செய்ய முடியல. அப்போ இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த பல்வேறு இயக்கங்களை வந்து தொடர்பு கொண்டிருக்காங்க. எல்லாத்துக்கும் வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. என்கிட்ட நம்பர் கேட்டாங்க. எல்லாரும் நம்பருமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ராம்கி அவர்கள்ட்ட வந்து நான் நம்பர் வந்து அனுப்பிச்சி விட்டுட்டேன். எல்லாத்துக்கும் கூப்பிட்டு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிடுங்கண்ணே அப்படின்ட்டு. ஆனால் எத்தனை பேர் சொன்னாங்க என்னன்றதை தெரில. ஆனால் எல்லாத்துக்கும் தகவல் கொடுத்ததா வந்து சொல்லப்படுது. சரிங்களா? இப்படி இருக்கும்போது இதில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த எந்த இயக்கத்தோட தலைவர்களும் காணொலி போட்டு வருகின்ற ஜனவரி 18ஆம் தேதி ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூரில் உள்ள வட்டார சங்கங்கள், தேவேந்திர குல வேளாளர் வட்டார சங்கங்கள்லாம் ஒருங்கிணைஞ்சு மிகப்பெரிய அளவில் வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து நடக்க போகுது, பெருந்திரளாக கலந்துக்காங்கன்னு எந்த ஒரு இயக்கமும் வீடியோ போடல, எந்த ஒரு சங்கத்தை சார்ந்தவங்களும் வீடியோ போடல. இது பெருசாகவே பேசும் பொருளாகவே இல்லை. ஆனால் எந்த எதிர்பார்ப்புமே இல்லாத அளவிற்கு, அதாவது முதுகுளத்தூரில் நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் விசாரித்த வரைக்கும் சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன், இது வரைக்கும் முதுகுளத்தூரில் இவ்வளோ ஒரு கூட்டம் கூடுனதா ஒரு சரித்திரம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு அரசு விழாதிகளோடவே காசு பணம் கொடுத்து கூட்ட முடியாத ஒரு கூட்டத்தை போலீஸோட பல நெருக்கடிகள் மத்தியில் இவ்வளோ பெரிய கூட்டம் கூடினது பெரிய விஷயம் அப்படின்னு அந்த பகுதியில் உள்ள பேசப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அங்கே உள்ள அண்ணன்களும் வந்து சொன்னாங்க. இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னு வந்து பார்த்திங்கன்னா, காவல்துறை நீங்கள் வந்து 18ஆம் தேதி வந்து போராட்டம் வந்து நடத்தக்கூடாது அப்படின்னு இந்த சங்கத்தோட நிர்வாகிகளை வந்து காவல்துறை வந்து ரொம்ப நெருக்கடி பண்ணுறாங்க.
இவங்க இங்கே இருப்பாங்க, இவங்களை கைது செஞ்சிட்டோம்னா இந்த விழா இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து நடக்காமல் போயிடும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நெருக்கடி கொடுக்குறாங்க. அவங்க 2 நாளைக்கு முன்னாடியே ஃபோனை வந்து தொடர்பை துண்டிச்சுட்டு வேற ஒரு நம்பரில் மக்களை வந்து ஆர்கனைசேஷன் பண்ணுறதுக்கு காவல்துறை நெருக்கடி இருக்க தான் செய்யும், மக்கள் எப்படியா வந்துருங்க அப்படின்னு வந்து மக்களை திரட்டுறதுக்கான வேலையை பார்க்குறாங்க. அப்போ இவர் விஷயமா எடுக்கிறாங்க. தேவேந்திர குல வேளாளர் சமூகம் அதை சுற்றி எந்தெந்த பகுதியெலாம் இருக்குதோ எல்லா பகுதியிலுமே வந்து பார்த்திங்கன்னா காவல்துறை வந்து பதிவு போடுறாங்க. ஒவ்வொரு ஊருக்கும் 4 காவல்துறை வந்து போடுறாங்க. நம்ம பரமக்குடியிலேருந்து முதுகுளத்தூர் வர்றோம். நம்ம முத நாளே பரமக்குடி வந்துட்டோம். சரி காலையில் போய்க்கலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பரமக்குடியிலே வந்து நம்ம தங்கிடுறோம். தங்கினோன்னா காலையில் நம்ம வர்றோம். வரும்போது வந்து பார்த்திங்கன்னா 3 இடத்துல வந்து பார்த்திங்கன்னா செக் போஸ்ட்டு போட்டிருக்காங்க. அதாவது பரமக்குடியிலேருந்து முதுகுளத்தூர் வர்ற இடத்துலையே 3 இடத்துல வந்து செக் போஸ்ட்டு போட்டு ஒரு மாதிரி சோதனை சாவடியில் செக் பண்ணுறாங்க. டூ வீலர் எத்தனை போகுது, கார் எங்கிட்டு போகுது, யார் என்னன்ற டீட்டெயிலை வாங்கிட்டு தான் எல்லாத்தையும் வந்து அனுப்பிச்சி விட்றாங்க. நம்ம பஸ்ஸில் வரும்போது அந்த நிகழ்வெல்லாம் வந்து நம்ம வரும்போது அந்த நிகழ்வெல்லாம் வந்து பார்க்க முடியுது. பரவாயில்லையே, இவ்வளோ தூரம் காவல்துறையோட நெருக்கடிகள் வந்து இருக்குது. அப்போ இந்த கூட்டம் மக்கள் திரளுமா, எனக்கே ஒரு கேள்வி இருக்குது. அப்போ மேக்ஸிமம் மிஞ்சி போனால் ஒரு 500 பேரை 1000 பேரை திரளுவாங்க, பரமக்குள்ள கூடின கூட்டமாக கூடுமா அப்படின்ற ஒரு கேள்வியிலே நான் போய்கிட்டே இருக்கேன். இப்போ பரமக்குடியில் இது முதுகுளத்தூருக்குள்ளே போகிறோம். முதுகுளத்தூரில் போனோடனே வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் ப்ரொடெக்ஷன் வந்து எப்போதும் போட்டிருக்க மாதிரி போட்டிருக்காங்க. பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லாக ஐயா சுந்தரலிங்க குடும்பத்தோட சிலை முன்னாடி அந்த 3 மணி ரோட்டில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா காவல்துறையெல்லாம் போட்டிருக்காங்க. சரி அப்படியே சங்கத்துக்கு போவோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே போகிறோம். சங்கத்துக்கு போகும்போதும் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மை ஆள் இல்லை. அங்கே வந்து பார்த்தா ஒரு 50 பேரோ ஒரு 100 பேரோ நிற்கிறாங்க. அப்புறம் பார்த்தா ஒரு 200 பேர் 300 பேர், மேக்ஸிமம் அந்த இடத்துல ஒரு 500 பேர், ஒரு 10 மணி வரைக்கும் 10 மணி வரைக்கும் மிஞ்சி போனால் ஒரு 500 பேர் 1000 பேருக்குள்ளே தான் இருந்தாங்க. என்னடா பரமக்குடியோட கூட்டம் வந்து கம்மியாக இருந்துருமோ அப்படின்ற எனக்குள்ள ஒரு கேள்வி எழும்பிக்கிட்டே இருக்குது. இந்த 10:30க்கு மேலே நானே எதிர்பார்க்கலை, பார்த்தா மக்கள் கூட்டம் அப்படியே நடந்து சார சாரையாக வர ஆரம்பிக்கிறாங்க. இதில் என்ன மிகப்பெரிய ஒரு ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு நிகராக பெண்கள் வந்து பெருந்திரளாக வந்தாங்க. எனக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுச்சு. என்னடா அது பெண்கள் வந்து இவ்வளோ பேர் கூடுறாங்களே, பார்த்தா மண்டபத்துக்குள்ள உட்காராங்க, மண்டபத்துக்குள்ள ஃபுல்லாகுது, வெளியில் இருக்கிறாங்க, வெளியில் ஃபுல்லாகுது. பார்த்தா அப்புறம் எல்லாமே வெளியில் அப்படியே ரோட்லேயே வந்து யாருக்கும் இடையூறு இல்லாமல் அப்படியே மக்கள் எல்லாமே நின்றுட்டு இருக்காங்க. இதில் என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னா, இந்த போராட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அங்கே ஒரு சகோதரர் வந்து அவரோட பேர் மறந்துருச்சு, அவர் ஒரு கருத்து வந்து பதிவு செய்கிறார். அதாவது நம்ம என்ன கோரிக்கைக்காண்டி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோமோ அது சம்மந்தமாக மட்டும்தான் நம்ம வந்து பதிவு செய்யணும். தேவையில்லாமல் மாற்று சமூகத்தை வந்து பேசக்கூடாது.
மாற்று சமூக தலைவர்களை வந்து பேசக்கூடாது, எந்த சாதி தலைவரையும் அவமதியாத பேசக்கூடாது. அதே போல் வரக்கூடிய இளைஞர்கள் வந்து வாகனங்களில், அதாவது டூ வீலரில் முறுக்கக்கூடாது. இந்த மாதிரியான செயல்கள்லாம் செய்யக்கூடாது. ஏன்னா நம்ம சமூகம் கல்வி ரீதியாக முன்னேறிட்டு வந்துகிட்டு இருக்கோம். நம்ம அரசியல் ரீதியாகவும் அடுத்த கட்ட நகரில் நம்ம நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிறோம். நம்ம ஒழுக்க நெறிகளை கடைபிடிச்சோம்னா தான் மற்றவங்களுக்கும் இடையூறு இருக்கக்கூடாது, காவல்துறைக்கும் இடையூறு இருக்கக்கூடாது. அப்படி நடத்தினா தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நம்ம வெற்றிகரமாக நடத்தி முடிக்க முடியும். இதில் சின்ன ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் நம்ம சமூகத்துக்கு அசிங்கமாக போயிடும் அப்படின்றத அவர் பதிவு செஞ்சு இன்னும் பல்வேறு விஷயங்களை சொல்லி இந்த இதுக்கு வந்து நீங்கள் எல்லாருமே ஒத்துழைக்கணும்னு சொல்கிறாங்க. அதே போல் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், பெரியவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே ஒழுக்க நெறியோட ஒரு சின்ன கலவரம் கூட இல்லாமல், ஒரு சின்ன பிரச்சனையோட இல்லாமல், சின்ன ஒரு இடையூறோட மற்றவங்களுக்கு இல்லாமல், அதாவது அந்த முதுகுளத்தூர் வட்டார தேவேந்திர குல வேளாளர் சங்கத்தில் இருந்து கரெக்டாக ஐயா சுந்தரலிங்க குடும்பனாரோட முப்பாட்டனோட அந்த சிலைக்கு போகிறதுக்கு மேக்சிமம் ஒரு 15 நிமிடம் கூட இல்லை, 10 நிமிடத்துக்குள்ளேயே பைய கூட அவங்க ஸ்லோவாக கூட நடந்து வரல. இங்கே பேரணி மாதிரி முதல்ல பெண்களை முன்னாடி போக விட்டாங்க, பின்னாடி ஆண்கள் வர ஆரம்பித்தாங்க. 15 நிமிஷம் கூட ஆகலை, மேக்சிமம் ஒரு 11 நிமிஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த 11 நிமிஷத்துக்குள்ளே ஐயாவோட சிலைக்கிட்ட போயிட்டாங்க. அப்போ ஏன்னா நம்ம யார், நம்ம அரசுக்கு எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்கணும், நாங்கள் எப்படி ஒன்று கூடியிருக்கோம், எவ்வளோ தூரம் காவல்துறை நெருக்கடி இருந்தாலும் நாங்கள் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் நாங்கள் 1 மணி நேரம், 2 மணி நேரம், 5 மணி நேரம்லாம் நாங்கள் எடுத்துக்க விரும்பலை. ஆனால் குறுகிய நேரத்துக்குள்ளே எங்களோட ஸ்ட்ரென்த் என்னன்றதை நாங்கள் காட்டுவோம் அப்படின்றத முதுகுளத்தூர் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர் சமூகமும் நிரூபிச்சிட்டாங்க. ஆண்களை விட நாங்கள் பெண்களை வந்து சளைச்சவர்கள் கிடையாது, வீரத்தில் நாங்கள் பெண்மணிகள் வந்து நாங்கள் குறைஞ்சவர்கள் கிடையாது. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, காவல்துறை என்ன வழக்கில் போட்டாலும் பரவாயில்ல, நாங்கள் கலந்துக்குவோம் அப்படின்னு பெண்கள் கலந்துக்கிட்டாங்க பாருங்கள். அது வேறு லெவலாக இருந்துச்சு. முதல்ல வந்து பார்த்தா ஷாக்கிங் ஆயிடுச்சு. பார்த்தா பெண்கள் அப்படியே சாரா சாரியா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 1 கிலோமீட்டர் தூரம் அந்த வீடியோ மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 2.5 நிமிஷமே என்னமோ ஓடிடுச்சு. நான் நேரில் வந்து கொடுத்துட்டு நான் முன்னாடி போயிட்டேன், வேறு ஒன்று வீடியோ எடுங்கண்ணே அப்படின்னு நான் பதிவு செஞ்சுட்டு போயிட்டேன். இந்த வீடியோவில் போடுறேன், நீங்கள் பாருங்கள். இல்லை இதை அப்படியே எடுத்துட்டு
திருநாவுக்கரசு கூப்பிடுவாங்க.
இப்போ எங்க?
இந்த லைனில்
ஐயோ, அவனுக்கு வேற வேலை லைவ் போயிட்டு இருக்குன்னு தெரியும்,
கட் பண்ணி விடுவா.
டாக்டர் எடுத்துட்டு அப்படியே பின்னாடி போயிருங்க. நீங்க முன்னாடி போயிருங்க. தினேஷ், முன்னாடி போயிருங்க நீங்க.
கிட்டத்தட்ட அந்த வீடியோ மட்டுமே ஒரு 2.5 நிமிடங்களுக்கு மேலே ஓடிச்சு. கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரம் மக்கள் வந்து கடைசியில் அந்த முதுகுளத்தூர் சிட்டிக்குள்ளே வரும்போது மக்கள் எல்லாமே அங்கனைக்கான கடை பக்கத்து நின்றுட்டாங்க. அந்த பக்கத்து ஓரளவு ஐயா சுந்தரலிங்க குடும்ப சிலையிலேருந்து இங்கிட்ட அப்படியே கண்ணு கட்டுற தூரம். உண்மையிலேயே எனக்கு மிகப்பெரிய வருத்தம் என்னென்னா, ஒரு ட்ரோன் கேமரா வந்து இல்லை. இருந்திருந்தால் இந்த மக்களோட ஸ்ட்ரென்த் என்னன்னு நல்லா காமிச்சிருந்துருக்கலாம். அந்த பகுதியில் யாராவது இந்த ஒரு விஷயத்தை பண்ணியிருந்தாலும் இன்னும் சிறப்பாக இருந்திருந்திருக்கும். ஆனால் அங்கேக்கு இங்கே இருந்த ஊடகங்களாக இருக்கட்டும், ஊடகங்கள் பாருங்கள் கொஞ்சம் லாங் பொசிஷன்லாம் எடுக்கலை. நார்மலாக எந்த இடத்துல என்ன எடுத்தால் போதுமோ அந்த இடத்துல விட்டாங்க. ஆனால் அப்படி இருந்துமே அந்த இவ்வளோ மக்கள் திரண்டிருக்காங்க அப்படின்றத வந்து அவங்க எல்லா ஊடகங்களையும் போட்டிருந்தாங்க. அதை பார்க்கும்போது அவ்வளோ கண்ணுக்கு வந்து ஒரு குளிர்ச்சியாக இருந்தது. பரவாயில்ல, நம்ம சமூகம் வந்து இவ்வளோ தூரம் தன்னெழுச்சியாக வந்துருச்சு அப்படின்றது எனக்கு மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவாக இருந்துச்சு. ஏன்னா நான் காலைல போகும்போது என்னடா ஆளெல்லாம் இல்லை, கூட்டம் கூடுமா கூடாதா, ஒருவேளை இந்த மக்கள் இவ்வளோ தான் விழிப்புணர்வா அப்படின்ற மாதிரி பிற சமூகங்களாக நினச்சிருவாங்களா அப்படின்ற கேள்விகளே இருந்துச்சு. ஆனால் அந்த முதுகுளத்தூர் பகுதியில் வரலாறு காணாத அளவிற்கு இவ்வளோ மக்கள், அதுவும் குறிப்பாக பெண்கள் கலந்துக்கிட்டா நினைக்கும் போது அப்படியே புல்லரிச்சு போச்சு எனக்கெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்ல, மக்கள் எல்லாருமே பட்ட அந்த உழைப்புகளும் வீண் போகலை அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் இருந்தாலும் அந்த முதுகுளத்தூர் வட்டார சங்கத்துக்குள்ள ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்திருக்குது. எல்லாரும் இன்னும் அதாவது எஸ்எம் சேரனை தொடர்பு பண்ணி ஒரு சில விஷயங்கள் மனவேதனைப்பட்டார். தம்பி, பல நெருக்கடிக்கு மத்தியில் நாங்கள்லாம் வந்து இதை எடுத்து பண்ணோம்ப்பா. இன்னும் ஒரு சில சங்கங்கள்லாம் நமக்கு ஆதரவாக அவங்களும் களத்தில் இறங்கி வேலை செஞ்சுருந்தான்னு வைங்களேன், இது என்னப்பா கூட்டம், இதை விட இன்னும் 2 மடங்கு காவல்துறை என்னதான் அடக்குமுறை பண்ணியிருந்தாலும் இதை விட 2 மடங்கு காமிச்சிருக்கலாம் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. என்றைக்குமே நான் வந்து நம்ம மக்கள் சொல்லக்கூடியது சங்கங்களுக்காக இருக்கட்டும் இயக்கங்களுக்காக இருக்கட்டும் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நீங்கள் தனித்து களமாடந்தொட்டியும் நீங்கள் ஒருபோதும் எதுலேயுமே நீங்கள் சாதிக்க முடியாது. என்னோடய இயக்கத்தை நான் முன்னிலைப்படுத்துவேன், என்னோடய சங்கத்தை முன்னிலைப்படுத்தி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த சமூகம் தோல்வியை சந்திக்கும், பின்னடைவை சந்திக்குமே தவிர்த்து வந்து முன்னேற்றி போக முடியாது. ஆனால் நாங்கள் இயக்கம்லாம் ஒன்று சேருவோம், சங்கமெல்லாம் ஒன்று சேருவோம் அப்படின்னு நம்ம முன்னெடுத்துட்டோம்னு வைங்க, முதுகுளத்தூர் நடந்துச்சு பாருங்க. இது என்ன, இதை விட பிரம்மாண்டமான முறையில் நம்ம கூட்டத்தை வந்து சேர்க்க முடியும். நான் என்ற அகந்தை இருந்துச்சு அப்படின்னா ஒருபோதுமே நம்ம முன்னேற முடியாது. இவன் தலைமையில் கூட்டம் கூடிருமோ, அவன் தலைமையில் கூட்டம் கூடிருமோ, அவன் இயக்கம் சார்ந்து கூட்டம் கூடிருமோ அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னம்னா நம்ம பின்னோக்கி போவோமே தவிர்த்து வந்து முன்னோக்கி போக முடியாது. அதனால் இந்த காணொலி பார்க்கக்கூடிய என்னோடய அண்ணன்மார்கள் என்னை தவறாக எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, உரிமையில் நீங்கள் நேரில் சந்திக்கும் போது என்னை ரெண்டு திட்டு திட்டினாலும் பரவாயில்ல, நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நான் என்ற அகந்தையை அது சங்கத்தில் இருக்கிறவங்களாக இருக்கட்டும், இல்லை சங்கத்தோட தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை இயக்கமாக இருக்கட்டும், இயக்கத்தோட தலைவர்களாக இருக்கட்டும், அந்த விஷயத்தை தயவு செஞ்சு விட்டுருங்க. இந்த இயக்கத்துக்கு பேர் கிடச்சிருமோ, இவருக்கு பேர் கிடச்சிருமோ, அவருக்கு பேர் கிடச்சிருமோ நினச்சிங்க அப்படின்னா நம்ம தோற்றுருவோம், நம்ம சமூகம் ரொம்ப பின்னோக்கி போயிடும். அதனால் நீ எந்த கட்சியாரு, எந்த இயக்கமாக இரு, நீ எந்த சங்கமாக இரு, ஆனால் சாதி சமூகம் அப்படின்னு வரும்போது நம்ம எல்லாமே ஓர் அணியில் நிற்கணும். இன்றைக்கி அரசியல் அதிகாரம் மட்டும் இருந்துச்சுன்னா இன்றைக்கி இவ்வளோ விஷயங்கள் வந்து நமக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்றைக்கி அரசியல் பலம், அதிகார பலம் எத்தனையோ பேர் இருந்தாலும் அவங்க நினச்சா கூட இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்ட முடியல. ஆனால் நம்ம கூட்டியிருக்கோம். ரொம்ப புல்லரிச்சது. அதான் சொல்கிறல, பெரும்பான்மையான கூட்டங்களில் ஆண்கள் கூட்டம் தான் நம்ம அதிகமாக பார்க்க முடியும். ஆனால் இங்கு பெண்கள் கூட்டம் இருந்தது தான் வேறு லெவல் இருந்தது. உண்மையிலே அந்த வீர மள்ளத்திக்கெல்லாம் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். இதே போல் இனி வரக்கூடிய காலங்களில் நம்மளோட இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்காகவும் நம்ம அணிதிரளணும். இந்த முதுகுளத்தூர் வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கம் எப்படி அந்த பகுதியில் வந்து மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான முறையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடந்துச்சோ, அதே போல் பரமக்குடியில் எப்படி தேவேந்திர பண்பாட்டுக்களை முன்னெடுத்து அங்கே இருக்கக்கூடிய சுற்றுவட்டார சங்கங்களை ஒருங்கிணைச்சு மிகப்பெரிய அளவில் முன்னெடுத்தமோ, இதே போல் அனைத்து மாவட்டங்கள்லேயும் சங்கங்களை உருவாக்கி அந்தந்த பகுதியில் சங்கங்களை உருவாக்குங்க. கண்டன ஆர்ப்பாட்டமாக இருக்கட்டும், நம்மளோட கோரிக்கைக்கான ஆர்ப்பாட்டமாக இருக்கட்டும், ஒவ்வொரு சேர்ந்தும் சங்கங்கள்லாம் ஒருங்கிணைச்சு மிகப்பெரிய அளவில் நம்மளோட ஸ்ட்ரென்த்தை காட்டணும். இனி வரக்கூடிய காலங்களில் இந்த சமூகத்தில் இந்த பகுதியில் சங்கம் எடுக்கிற முடிவு தான். முதுகுளத்தூர் பகுதியில் இந்த சங்கம் ஒரு முடிவு எடுத்துச்சுன்னா இந்த மக்கள் ஒட்டுமொத்த மக்களும் வாக்களிப்பாங்க. பரமக்குடிய சுற்றியுள்ள சங்கங்களா இந்த பகுதியில் இவங்க தான் வந்து முடிவெடுப்பாங்க. மதுரையா இந்த சங்கம் முடிவெடுக்குதா, இவங்க சொன்னா தான் ஓட்டு போடுவாங்க. திருச்சியா, திண்டுக்கல்லா, தேனியா, நிலக்கோட்டையா, வத்தலக்குண்டா, இன்னும் எத்தனையோ பகுதியில் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு பகுதி எல்லா பகுதியும் சிவகங்கையிலேருந்து எல்லா பகுதியிலையும் காரைக்குடியாக இருக்கட்டும், தேவக்கோட்டையாக இருக்கட்டும், எல்லா பகுதியிலையுமே சங்கங்களை நீ வரக்கூடிய காலங்களில் அதை நம்ம கட்டமைக்கணும். கட்டமைச்சு வரக்கூடிய காலங்களில் அரசியலை இந்த சமூகம் யார் என்பதை வந்து நீ வரக்கூடிய காலங்களில் வந்து தீர்மானிக்கணும். இன்றைக்கி இப்படி கூடியிருக்கோமே, இதெல்லாம் கட்சி சார்ந்த நம்ம கூடணும், இயக்கம் சார்ந்த நம்ம கூடணும் கிடையாது. சமூகமாக சங்கமாக நம்ம கூடியிருக்கோம். இதே ஒற்றுமையை இனி வரக்கூடிய காலங்கள் வந்து நம்ம காட்டணும். ஆனால் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் எதுலேயுமே நாங்கள் வந்து சளைச்சவர்கள் கிடையாது, எதுலேயும் நாங்கள் குறைஞ்சவர்கள் கிடையாது அப்படின்றத வந்து முதுகுளத்தூர் வட்டார தேவேந்திர குல வேளாளர் சங்கங்களாக இருக்கட்டும், அந்த மக்களாக இருக்கட்டும் நிரூபிச்சிருக்கீங்க. உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் எவ்வளோ நான் பேசணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து நான் பேசுகிறேன் நான் வந்து நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதனால் வந்து இவ்வளோ பெரிய கூட்டத்தை திரட்டிய, மக்களை திரட்டிய, மக்களை தன்னெழுச்சியாக கொண்டு வந்த அனைத்து என் அண்ணன்மார்களுக்கும் என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நான் நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இதற்கான களப்பணி லேசுப்பட்ட பணிகள் கிடையாது. எவ்வளோ தூரம் களமாடி இருப்பீங்க அப்படின்றத போன்ற இளைஞருக்கு வந்து தெரியும். அதனால் வந்து உண்மையிலே சிறப்பாக இருந்தது. இது போன்ற இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம ஒன்று சேர்ந்து நான் என்ற அகந்தையை விட்டுவிட்டு நாம் என்ற சிந்தனையோடு பயணிப்போன்றதை கேட்டுக்கிட்டு மருதநல குடிகளான மல்லரனும் பல்லரனும் பாண்டியரனும் தேவேந்திர குல வேளாண் சமுதாய உறவுகள் சுய சாதிப்பற்றையும் பிரசாதி நட்பையும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு மீண்டும் ஒரு ஒருத்தர் காணொலி சந்திக்கிறேன். நன்றி.